ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனோ யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. எல்லாமே பகவானுடைய அனுகிரகத்தினாலேயே இந்த லோகம் இயங்குகிறது. நாமெல்லாம் ஒரு பொம்மை தான். இதுக்கு முன்னாடி நடந்த நொடி என்னன்னு நம்மளோட ஞாபகத்துல இல்லை, அடுத்த நொடி என்ன நிகழ போறதுங்கிறது நமக்கு தெரியல. இதெல்லாம் நாம ரொம்ப ஒசத்தின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாமே இந்த காலத்தினுடைய கணிதத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கு. அது ஒரு மீட்டர். அந்த அளவை தாண்டிட்டோம் அப்படின்னா அது அது எங்கேயாவது கொண்டு போய் விட்டு விடுறது. எல்லாம் காலப்பிரமாணத்தினால கட்டுப்பட்டு இயங்குறது. இயற்கை அதை மீறி ஏதாவது ஒன்று நிகழ்த்தே தான் நம்ம அறியாத பல விஷயங்கள் நடந்துடும். அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதே எல்லாம் சரியா இருக்கு. மனுஷனுக்கு அவன் எல்லாத்தையும் இழந்த பிற்பாடு கூட நம்மளால முடியும் அப்படின்னு அவன் தன் உள்ளுக்குள்ளேயே அவன் ஸ்மரண பண்ணிட்டு வரத்த அவனால சாதிக்க முடிகிறது. தன் உள்ளுக்குள்ளேயே ஈஸ்வர சிந்தனையோட இருக்கிறத அவனால அடைய வேண்டிய இடத்தை அடைய முடிகிறது. பகவானுடைய நாமாவை ஜபிச்சுண்டு இருக்கிறத அதற்குண்டான பலன் சத்தியமா கிடைக்கிறது. அதுல கலியுகத்துல எங்க பார்த்தாலும் துர்பிக்ஷம் ஜாஸ்தியா இருக்கு, துராச்சாரங்கள் ஜாஸ்தியா இருக்கு, செய்யக்கூடாத விஷயங்களை எல்லா இடங்கள்லையும் செஞ்சு அதை பிரகடனப்படுத்திக்கிறது வேற இருக்கு. இதோட தான் நம்ம வாழ்ந்தாகணும். இங்கேருந்து நம்ம தப்பிச்சு போக முடியாது. அப்ப இதோட நாம வாழறதே இதெல்லாம் நம்ம மேல படாம இருக்கிறதுக்கு தான் பகவான் நாமா. அந்த பகவான் நாமா என்ன பண்றதுன்னா சாதிக்க வேண்டிய விஷயத்தை சாதித்து கொடுத்துடுறது. அந்த நாமாக்கத்தனை வாத்சல்யம், பெருமை. பகவான் ராம ஜனனத்துக்கு முன்னாடியே பகவானுடைய நாமாவை ஜபிச்சவா நிறைய பேர். அதுல ஒருத்தர் சம்பாதி அப்படிங்கிற பறவை ராமநாம ஜபம் நிறைய பண்ணிருக்கு. ராமநாம ஜபம் நிறைய பண்ணினதுக்கு காரணம் என்ன? சம்பாதி யாரு? சம்பாதி பறவைக்கும் ராமநாமத்துக்கும் என்ன சம்பந்தம்? கிட்டத்தட்ட சுந்தரகாண்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பகவான் லக்ஷ்மணனோட கிஷ்கிந்தையில வந்து உட்கார்ந்துட்டு வானர சேனைகள் எல்லாம் 4 திக்குக்கு போய் தாயாரை தேடுறதுக்காக அனுப்புறத பகவான் கட்டளை இடல, யார் யார் எந்தெந்த திக்குக்கு போகணும்னு சொல்லல. ராஜாவை கூப்பிடுறான் சுக்ரீவனை, நீயே சொல்லி அனுப்புன்ற. யார் யார் எந்தெந்த திக்குக்கு போகணும், இவாளெல்லாம் இத்தனை நாளுக்குள்ள வரணும், இவாளுக்கெல்லாம் அன்னைக்கே சுக்ரீவன் எந்த வழியில போகணும், எந்த இடத்துக்கு போகப்படாது, எங்க தேடணுங்கிறதெல்லாம் சொல்லி அனுப்புறார். இவாளுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட டைம், கால பிரமாணம், அளவு 30 நாள். அத்தனை பேரும் போறா. அதுல ஒரு வானர கூட்டம் தாயாரை தேடிண்டு போய் இனிமேல் தேட முடியாது, இனிமேல் தேடுறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. இவா உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துக்கு மேல ஒரு பர்வதம். இவா கீழே உட்கார்ந்துட்டு இருக்கா, இந்த வானர கூட்டங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறா. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதே என்ன அப்படின்னா, கொடுத்த நிமித்தமான காரியத்தை நம்மளால பண்ண முடியல, நம்மளால பண்ண முடியாத போது நம்மளோட ஜீவன் இருந்தால் என்ன மரித்தால் என்ன அப்படின்னு பேசிக்கிறார். அப்போ அந்த பர்வதத்தினுடைய ஒசரக்க ஒரு ஜீவன் ஒண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு கேட்டா அதுதான் சம்பாதி. சம்பாதி மேலேந்து பார்க்கறது. சம்பாதி ஒரு பறவை. மேலேந்து பார்த்த மாத்திரத்துல இந்த வானரத்தெல்லாம் பார்த்த உடனே மனசுல நினைக்கிறதான், தினம் ஒரு ஆகாரம் நமக்கு ஆச்சு அப்படின்னு. கண் பார்க்கறது, கண்ணு பார்க்கறதெல்லாம் மனசு நினைச்ச மாத்திரத்துல நடத்திடுமான்னா நினைக்காது. நாக்குக்கு சுவையா இருக்கிறதெல்லாம் உடம்புக்கு சுகமா இருக்குமான்னா இருக்காது.
நாக்குக்கு சுவை சரி, இது உடம்புக்கு சௌக்கியம் கொடுக்குமா? கிடையாது, சாப்பிடப்படாது ஜாஸ்தி அப்படிம்பா. அது மாதிரி அப்போ இந்த வானரங்கள் உன்னோட ஒண்ணு பேசுறத ஜடாயுவுக்காவது அது ராம கைங்கரியத்துல ஈடுபட்டேன்னு தன்னை ஈடுபடுத்திண்டு தன்னுடைய உயிரை விட்டுத்து அப்படிங்கிறத சம்பாதி காதல கேட்ட உடனே கண்ணுல தண்ணி வந்துதான். நம்ம என்னமோ நினைச்சோம், நம்மளுடைய சகோதரனை பத்தி வா பேசுறா, சகோதரனை பார்க்கணும்னு நினைச்சுட்டு இருந்தோம், இன்னும் பார்க்க முடியல. ஆனா சகோதரன் மறிச்சுட்டானா செத்துட்டானான்னு கேட்டுண்டு அந்த பறவை மேலேந்து பார்த்து தள்ளி போறது, உடம்புல ரெக்க கிடையாது, பறக்கிறதுக்கு முடியாது. இந்த பிரம்மாண்டமான பறவைய இந்த வானரங்கள்லாம் பார்த்த உடனே, பறவைனா பிரம்மாண்டம், அது வானரங்கள்லாம் பயப்பட ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா இந்த பறவை தன்னுடைய அழகால ஒரு கொத்து கொத்துனா ஒரு வானரத்தை முழுங்கிடும், அவ்வளவு பெருசு. தன்னுடைய உடம்ப தள்ளி வச்சுட்டு மேலேந்து தொப்புன்னு கீழே குதிச்சுட்டான். வல்லம் பயப்பட ஆரம்பிச்சுட்டா, எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் தள்ளி போயிட்டா. கீழே குதிச்ச உடனே தன் உடம்ப ஆசுவாசப்படுத்திட்டு, நீங்க பயப்படாதீங்கோ, நான் ஒன்றும் பண்ணல. ஜடாயுவை பத்தி பேசினேலே, நான் ஜடாயுவனுடைய சகோதரன், அதனால எனக்கு ஜடாயுவை பத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னு. ஜடாயு நானும் அவனும் ஒட்டி பிறந்தவா, கிட்டத்தட்ட வெகு வருஷ வித்தியாசம் கிடையாது. ஜடாயுவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டுதான். அப்ப கனிவா பேசித்தான், நான் யாரு அப்படின்னா, எப்படி பிறந்தேன், அருணனால பிறந்தேன், காஷ்யபருடைய வம்சம் நான். நானே இங்க இருக்கேன் அப்படின்னா எத்தனையோ வருஷ காலம், ஒரு காலப்பிரமாணம் சொல்றதே எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இந்த மலையிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கு, ரெக்கை இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப தன்னுடைய பூர்வ சரித்திரத்தை இந்த வானராள்கிட்ட சொல்லித்தான். நாங்க குழந்தையா இருக்கிறதே நாங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுண்டு பிறந்தோம் ஆகாசத்துல, யார் வேகமா பறக்கிறா, யார் போய் தொடரான்னு. அங்க பறக்கக்கூடிய உயரம் தெரியாம பறந்ததுனால சூரிய மண்டலத்தை தொட்டுட்டோம். சூரிய மண்டலத்துல பிரவேசம் பண்றதே அங்க இருக்கக்கூடிய அக்னி ஜுவாலை தங்க முடியல, ஜடாயுவுக்கு சிரமமா இருந்தது. ஆஹா, ஏதாவது ஆயிட போறதே ஜடாயுவுக்குன்னு ஜடாயுவ என்னுடைய இரண்டு இறக்கைகளினால ஜடாயுவை காப்பாத்தி அதுக்கு மேல நான் பறந்து மூடிட்டேன். அந்த வெப்பம் என் மேல பட்டு ரெக்கையெல்லாம் எரிஞ்சு கீழே விழுந்துட்டேன்.
அப்போ அந்த வெப்பத்துல ஜடாயுவும் கீழே விழுந்தா அவன் பாதாளத்துல ஜனஸ்தானத்து பக்கம் போயிட்டான். நான் இந்த மலையில விழுந்துட்டேன், இந்த மலையிலேயே இருக்கேன், அன்னைக்கு விழுந்தனா சரி இனிமேல் நம்மளால ஒண்ணு முடியாது, நமக்கு ரெக்க கிடையாது, பேசாம இப்படியே நம்மளுடைய ஜீவனை விட்டுருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு மகரிஷியை பார்த்தேன். அவருக்கு பேர் நிஷாகர மகரிஷின்னு பேரு. அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணினேன். அவர் சொன்னார், இங்க இருந்து பகவான் நாமாவை ஜபம் பண்ணிடுவா, ராமநாமாவை ஜபம் பண்ணிடுவான்னார். அவர் சொன்னது 8000 வருஷத்துக்கு ராமபிரானுடைய அவதார காலத்தினுடைய 8000 வருஷத்துக்கு முன்னாடி ராமருடைய ஜனனமாக போறதுன்னு ஒருத்தர் சொல்றார். அதுதான் அதுல ஆச்சரியம். அப்படி ஜபிச்சுட்டே இருக்க நீங்க எல்லாம் பேசிட்ட உடனே எனக்கு தெரிகிறது, ஜடாயு ராம சகாஜத்தினால ஜீவனை விட்டாருன்னு எனக்கு தெரியும். நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கிறத நான் புரிஞ்சுனுட்டேன். எப்படின்னா, என்னால பறக்க முடியாததுனால தினம் எனக்கு கொண்டாந்து உணவை என்னுடைய புத்திரன் கொண்டாந்து தருவான். ஒரு நாளைக்கு ரொம்ப பசி அவனை காணும், ரொம்ப தாமசமா வந்தான், ஏன்பா தாமசமா வரேன்னு கேட்டேன். அப்ப சொன்னான், அப்ப எல்லாரும் பறவைகள் எல்லாம் பயந்து போய் ஒடுங்கித்து பூமியெல்லாம் பிரளயம் ஏற்படும் போல இருந்தது. ஒரு கிருஷ்ண ரூபத்துல இருக்கக்கூடிய மனுஷன் ஒரு ஸ்திரிய வலுக்கட்டாயமா தூக்கிண்டு ஆகாச மார்க்கமா கிளம்பினா நமக்கு இரையாக போறானோன்னு நினைச்சா அவன் போற நிலைய பாக்கிறத அந்த ஸ்திரி ராமா ராமான்னு சொன்னது காதுல விழுந்தது அப்படின்னு அவன் வந்து சொன்னான் அப்படின்னு இவர் சொல்றதே இந்த வானரங்கள்லாம் கேட்டுதான் ராவணனால அபகரிக்கப்பட்டு சென்று இருக்கான். அப்போ சம்பாதி சொல்லித்தான், எனக்கு உடம்புல ரெக்க கிடையாது, என்னை ஒசரக்க தூக்கி கொண்டு போய் உட்கார வைங்கோ, என்னால இங்கேருந்து 100 யோஜனை தூரம் என்ன நடக்கிறதுன்னு சொல்ல முடியும், எவ்வளவோ தூரம் பார்க்க முடியும், தீட்சிண்யம் எனக்கு இருக்கு அப்படின்னு இந்த பறவைய வானரங்கள் மெதுவா ஒசரக்க தூக்கி கொண்டு போய் உட்கார வைக்கிறத அந்த சம்பாதி தன்னுடைய பார்வையினால அசோகவனத்துல ஜெகன்மாதாவனுடைய சீதைய அங்க பார்த்து தான் என்ன பார்த்தேனோ தன்னுடைய கண்களினால அப்படியே விவரித்தாராம் இந்த வானரங்கள் கிட்ட. எப்போ சீதா மாதாவை பார்த்தாரோ பார்த்த அந்த காலத்திலேயே சம்பாதிக்கு தன்னுடைய பொன் நிறம் கிடைச்சித்து, ரெக்கைகள் முளைச்சித்து, அன்னைக்கு அந்த நிஷாகர மகரிஷி சொன்ன அந்த அனுகிரகம் கிடைச்சித்து, எந்த இடத்துல சீதை இருக்கிறாள் என்பதை பார்த்து சொன்னார். காலம் அவருக்கு அனுகிரகம் பண்ணினது, காத்திருத்தல் அவருக்கு அனுகிரகம் பண்ணினது. பகவானுடைய ராம தரிசனம், ராமரை பார்ப்பதற்கு முன்பாக சீதா பிராட்டியினுடைய தரிசனத்தினாலேயே உய்வு கிடைச்சது. அப்போ பகவான் நாமாவை ஜபிச்சால் என்ன ஆகும்னா, எப்படி அதற்கு ரெண்டு ரக்கையும் வந்துத்தோ அது மாதிரி மனுஷனுக்கு தேவையான பக்தியும் தன்னம்பிக்கையும் தன்னாலேயே பிறக்கும். அப்படி பக்தியும் தன்னம்பிக்கையும் வாழ்விலே நாம் அடைய வேண்டிய இலக்கையும் அடைவித்து தரக்கூடிய சரித்தமாக இதை நினைச்ச மாத்திரத்துல இதற்கு பிற்பாடு யார் போறது என்ன பண்றதுன்னு சுந்தரகாண்டத்திற்கு முத்தாய்ப்பாக விளக்கேற்றி வைத்த இந்த சரிதத்தை கேட்பவர்களுடைய கிரகத்துல சர்வ மங்களம் உண்டாகும். பில்லி சூன்யங்கள்லாம் இருந்ததுன்னா இதை கேட்டாலே போயிடுமா, இந்த சரிதத்தை நினைச்சாலே அதெல்லாம் ஓடி போயிடுமா. அப்பேற்பட்ட உத்தமமான அந்த சரிதம் நமக்கு சௌபாகியத்தை கொடுக்கட்டும், தன்னம்பிக்கையை கொடுக்கட்டும், நம்மளுடைய கிரகத்துல மங்களத்தை உண்டு பண்ணி செய்யட்டும்ட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிப்போம். சீதாராமனுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகட்டும். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ.